இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் சின்னதாக ஒரு காமெடி கதை ஒன்று பார்க்கலாங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாங்க. ஒருவர் தன்னுடைய காரில் தன்னுடைய மனைவி மற்றும் அம்மா ஆகியோருடன் சென்று கொண்டிருந்தார். நீண்ட நேரமாக அவரை ஒரு போலீஸ் ஜீப் தொடர்ந்து கொண்டிருந்தது. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு போலீஸ் ஜீப் அவருடைய காரை முந்தி கொண்டு சென்று அவருடைய கார் முன்னாடி நின்றது. இறங்கி வந்த போலீஸ் அதிகாரி அவரிடம் குட் ஈவினிங் சார் என்று சொல்ல, அதற்கு பதிலுக்கு அவரும் குட் ஈவினிங் சார், ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டார். அதற்கு அந்த போலீஸோ, நாங்கள் உங்களுடைய காரை அரை மணி நேரமாக கவனித்து வருகிறோம். நீங்கள் போக்குவரத்து விதிகளை மீறாமல் ஸ்பீடு லிமிட்டை ஒரு மைல் கூட அதிகரிக்காமல் சக டிரைவர்களை மதித்து காரை ஓட்டிய விதத்தை நாங்கள் பாராட்டுகின்றோம். அதனால் சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு உங்களை சிறந்த டிரைவராக தேர்வு செய்து 10,000 ரூபாய்க்கான இந்த செக்கை அன்பளிப்பாக கொடுக்கிறோம். இதை வாங்கி கொள்ளுங்கள் என்றனர். காரை ஓட்டி வந்த அந்த நபரோ ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு பெருமூச்சு விட்ட பிறகு சொன்னார், இந்த பணத்தை வச்சு எப்படியாவது டிரைவிங் லைசன்ஸ் கட்டாயம் எடுத்திடணும் என்று. போலீஸ் அதிகாரி அவரை ஒரு மாதிரியாக பார்க்க, உடனே அவருடைய மனைவி, சாரி சார், தப்பாக நினச்சிக்க வேணாம், அவர் குடிச்சிட்டு உளறுகிறார் என்றார். இதையெல்லாம் பின்னால் சீட்டில் உக்காந்து பார்த்து கொண்டிருந்த அவருடைய காது கேட்காத அம்மா சொன்னார், நான் அப்போவே சொன்னேன் கேட்டியா, திருட்டுக்காரை எடுத்துக்கிட்டு வந்ததால் இப்போ நம்ம எல்லோருமே போலீஸுக்கிட்ட மாட்டிக்கிட்டோம் என்று. இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.